வணக்கம் நண்பர்களே. கடனுக்காக தான் நான் கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்தேன், அதனால் அந்த கிரையப்பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்கணும், அப்படி இல்லைன்னா ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தொடர்பாக வழக்கு தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. என்கிட்ட ஒரு வழக்கு இதே போல தான் வந்திருக்கு. அந்த வழக்கை தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ணுவதற்கு முன்பாக சட்டம் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மேக்சிமம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு டாக்குமெண்ட்டு பதிவு செஞ்சாச்சு அப்படின்னா அதை செட்டசைடு பண்ணுவது அல்லது நல் அண்ட் வாய்டு அப்படின்னு அறிவிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்புகளை பார்த்ததுலேருந்து நமக்கு தெரியுது. இப்போ Sale கொடுத்தாச்சு, ஆனால் sale consideration கிரையத்தொகை நமக்கு வரல. அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு கிரையத்தொகை தரலை அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த சேலை நாம் செட்டசைட் பண்ணவோ அல்லது செல்லாதுன்று அறிவிக்கக்கூடிய ஒரு வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி ஆக்டு செக்ஷன் 55ல் அதுக்கு ஒரு தடை இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த sale டீடை செட்டசைட் பண்ணுறதுல இருக்குது. எந்த சூழ்நிலையில் இந்த sale டீடை செல்லாதுன்னு அறிவிச்சிருக்காங்க அல்லது ரத்து செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த வழக்கினுடைய தன்மைகள் வேறு மாதிரி இருக்குது. Sale கொடுத்த பிறகு sale consideration கைமாறலை அப்படிங்கிற காரணத்துக்காக செட்டசைட் பண்ண முடியாது. இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் அந்த sale டீடு செல்லாதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணத்தின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் செல்லாதுன்னு அறிவித்தாங்க, சட்ட பிரிவுகளை பற்றி இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழக்கின் தீர்ப்பை 2009 வழங்கியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் கலிய பெருமாள். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி ராஜகோபால், ரெண்டாவது பிரதிவாதி யாருன்னு பேர் தெரியலை. இப்போ அந்த வாதியான கலிய பெருமாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் பிரதிவாதிகளுக்கு சொந்தமானது. ஒன்றாவது பிரதிவாதி அவருக்காகவும் அவரது மைனர் மகன்களுக்காகவும், ரெண்டாவது பிரதிவாதியும் சேர்ந்து 26/6/1983 இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை எனக்கு ரூபாய் 43,000 ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. அன்றைய தினமே நாங்கள் sale டீடையும் எழுதிட்டோம், கையெழுத்துக்களையும் போட்டாச்சு.
நாங்கள் saledeed எழுதும்போது என்ன பேசிக்கிட்டோம்னா, வழக்கு சொத்துக்களுக்கான மொத்த கிரையத்தொகை 43,000 ரூபா. இந்த பிரதிவாதிகள் என்கிட்ட ஏற்கனவே ஒரு 3,000 ரூபா அடமான கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த அடமான கடன் நான் கழிச்சுக்கிடுவேன். கழிச்சுக்கிட்டு மீதமுள்ள 40,000 சார்பதிவாளர் முன்பாக நான் கொடுப்பேன். நீங்கள் பத்திரம் எழுதும் பொழுது சார்பதிவாளர் முன்பாக என்கிட்ட 40,000 வாங்கிட்டு நீங்கள் கிரைய பத்திரம் எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். இதற்கிடையில் இந்த ஒன்றாவது பிரதிவாதி என்னை நேரடியாக அணுகி, நாங்கள் ஒரு லாரி வாங்கினோம், அதனால் எங்களுக்கு உடனடியாக ரூபாய் 25,000 வேணும்னு கேட்டாங்க. நான் அவங்க அவசரத்தன்மையை கருத்தில் கொண்டு 21/7/1983 ஒரு 25,000 ரூபாயை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். அப்போ 43,000 ரூபா மொத்த கிரையத்தொகையில் ஏற்கனவே 3,000 ரூபாய் நான் கழிக்கணும், என்கிட்ட அடமான கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதுபோக லாரி வாங்குறதுக்கு 25,000 ரூபா வாங்கிட்டாங்க. மிச்சம் நான் கொடுக்க வேண்டியது 15,000 தான். நான் பிரதிவாதிகளை வாங்க நீங்கள் பத்திரம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க வரல. அதுபோக பொய்யாக எனக்கு 40,000 தரல அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. அதனால் நான் வேறு வழி இல்லாமல் சார்பதிவாளர் அலுவலகத்தில் கட்டாய பதிவுக்கு மனு தாக்கல் பண்ணி டாக்குமெண்ட்டையும் உள்ளே கொடுத்துட்டேன். சார்பதிவாளர் வந்து இந்த பிரதிவாதிகளுக்கு சம்மன் அனுப்புனார். சம்மனின் பேரில் ஒன்றாவது பிரதிவாதி விசாரணைக்கு ஆஜரானார். அப்போது ஒன்றாவது பிரதிவாதி மொத்த கிரையத்தொகை 43,000 ரூபா, 3,000 ரூபா நான் ஏற்கனவே அவர் கொடுக்கணும், பாக்கி 40,000 அவர் எனக்கு தரணும். ஆனால் அவர் எனக்கு தரலை, அதனால் நான் கையெழுத்து எதுவும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். இருந்தாலும் கூட சார்பதிவாளர் saledeed ஐ எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. இரு தரப்பினர்களும் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அதன் பிற்பாடு ஆவணப்பதிவுக்கு நில உரிமையால் வராதது வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை 10வது மாதம் 26/10/1983 பதிவு செஞ்சிடறார். அன்றைய தினத்திலிருந்து இந்த வாதி பிரதிவாதிகளுக்கு 15,000 கொடுக்க தயாராக இருந்தும் இந்த பிரதிவாதிகள் வந்து வாங்கலை. அதே நேரத்தில் சொத்தின் அனுபவத்தையும் ஒப்படைக்கலை. அதனால் நான் என்னுடைய வழக்கறிஞர் மூலமாக என்கிட்ட 15,000 வாங்கிக்கிட்டு சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்கணும். அதுபோக நீங்கள் கிரைய பதிவு செய்யப்பட்ட தேதியிலேருந்து நீங்கள் சொத்தை அனுப்பிச்சிட்டு வர்றதுனால எனக்கு மின்ஸ் ப்ராஃபிட் தரணும்னு சொல்லி நான் நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட போதிலும் கூட பிரதிவாதிகள் சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்கலை.
அதனால் இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும், ரெக்கவரி ஆஃப் பொசஷன் வேணும், மென்ஸ் ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for declaration, recovery of possession and mesne profit. இப்போ அந்த வாதியினுடைய வழக்குரையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? வாதியும் பிரதிவாதிகளும் வழக்கு சொத்தை 43,000 ரூபாய் கிரயம் பேசுகிறாங்க. ஏற்கனவே இந்த பிரதிவாதிகள் ஒரு 3,000 ரூபா அந்த வாதி கொடுக்க வேண்டியிருக்கு, அதை கழிச்சிடணும். அப்போ பாக்கி 40,000 ரூபா. 40,000 எப்போ கொடுக்கணும்னு பேச்சு வாதியே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? சார்பதிவாளருக்கு முன்பாக கொடுக்கணும், என்னைக்கு ஆவணப்பதிவு செய்கிற அன்னைக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனால் அந்த அப்படி ஆவணப்பதிவுக்கு முன்பாகவே ஒன்றாவது பிரதிவாதி எனக்கு லாரி வாங்கணும்னு சொல்லி 25,000 ரூபாய் கேட்டு வாங்கிடுறாரு. அப்போ பாக்கி 15,000 தான் வாதி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த 15,000 கொடுத்து கிரயத்தை முடிக்க தயாராக இருந்து வராதனால, ஏற்கனவே saledeed எழுதப்பட்டு விட்டதுனால அதை கட்டாய பதிவுக்கு வாதி மனு தாக்கல் பண்ணுறாரு. ஆனால் அங்கே ஆஜரான பிரதிவாதி வந்து எனக்கு sale consideration தரல, அதனால் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இருந்தாலும் சார்பதிவாளர் டாக்குமெண்ட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கையெழுத்து போட்டிருப்பதனால அதை வந்து பதிவு பண்ணிடுறாரு. ஆனால் சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்கலை. அதன் பிறகு இந்த வாதி வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாரு. பாக்கி 15,000 நீ வாங்கிக்கா, எனக்கு வந்து நீ சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைக்கணும், ஆவணப்பதிவு தேதியிலேருந்து நீ அனுப்பிச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு மென்ஸ் ப்ராஃபிட்டும் வேணும்னு சொல்லி கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். இப்போ அந்த வழக்குக்கு இந்த பிரதிவாதிகள் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் லாரி வாங்குவதற்காக அந்த வாதிக்கிட்ட எந்த காலத்துலையும் 25,000 ரூபா நாங்கள் வாங்கலை. கிரையத்தொகை 43,000 3,000 போக 40,000 வாதி எங்களுக்கு செலுத்தலை. அதனால் நாங்கள் சொத்தின் உரிமையையோ அல்லது உடைமையையோ வாதி வசம் ஒப்படைக்கலை. எனவே declaration and recovery of possession கேட்டு வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு வந்து சட்டப்படிக்கு செல்லாது அப்படின்றாங்க. இப்போ பிரதிவாதிகளுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் இருந்து நமக்கு என்ன தெரியுது? sale consideration சுத்தமாக கைமாறலை, வாதி கொடுக்கலை அப்படிங்கிறத தான் முக்கிய டிஃபென்ஸாக வைக்கிறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, கிரையத்தொகையில் ஒரு பகுதி தொகையான 25,000 லாரி வாங்குவதற்காக இந்த வாதி பிரதிவாதிக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத அந்த வாதி நிரூபிக்கலை. இருந்தாலும் கிரையப்பத்திரம் சட்டப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஒரு கிரையப்பத்திரம் எப்போது பதிவு செய்யப்படுகிறதோ அப்போதே சொத்தின் உரிமையானது ஆட்டோமேட்டிக்காக வாங்குபவருக்கு மாறிவிடும். அதனால் சொத்தின் உரிமையாளர் வாதி தான். வாதிக்கு சொத்தின் உரிமை மாறிவிடுவதால் சுவாதீனமும் வாதிக்கு கிடைக்கணும். அதனால் வாதிக்கு தான் இந்த சொத்து பாத்தியப்பட்டது. வாதி கேட்டுள்ளபடி ரெக்கராவ் பொசிஷனும் அவருக்கு கிடைக்கக்கூடியது. அதே நேரத்தில் பிரதிவாதிகள் எங்களுக்கு கிரையத்தொகை எதுவும் வரல அப்படின்றாங்க. அப்படின்னா பிரதிவாதிகள் மணி ரெக்கவரிக்கு தான் சூட்டு போடணுமே தவிர வாதியின் சொத்துரிமையை மறுக்க முடியாது, சுவாதீனத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிற அடிப்படையில் டிகிரி வழங்கிடுறாங்க. அப்போ இந்த கீழ்கோர்ட்டு வழங்கியிருக்க டிகிரிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? கிரையத்தொகை கைமாறலன்னா மணி ரெக்கவரிக்கு தனி சூட்டு தான் போடணுமே தவிர பிரதிவாதிகளுக்கு வேறு ரெமெடி இல்லைன்னு சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, டாக்குமெண்ட் சட்டப்படி பதிவு செய்யப்பட்டு விட்டாலே சொத்தின் உரிமையானது தானாகவே மாறிவிடும் அப்படின்னு இந்த கீழமை நீதிமன்றம் சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடை பார்ட்லியாக நீதிமன்றம் வந்து அனுமதிக்குது. என்ன கிரவுண்டில் அனுமதிக்கிறாங்க அப்படின்னா, கிரையாவணம் சட்டப்படி நிறைவேற்றப்பட்டுள்ளது, அதாவது கிரைய ஆவணம் எழுதப்பட்டு இருதரப்பும் அதில் கையெழுத்து செய்திருப்பதால் வாதிக்கு வழக்கு சொத்துல உரிமை ஏற்பட்டு விட்டது. வழக்கு சொத்தின் உரிமையாளர் வாதி தான். ஆனால் மென்ஸ் ப்ராஃபிட் வாதிக்கு கிடையாது. அதே நேரத்தில் வாதி பிரதிவாதிகளுக்கு ரூபாய் 25,000 லாரி வாங்குவதற்காக கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அது நிரூபிக்கப்படலை. அதனால் வாதி கிரையத்தொகை ரூபாய் 40,000த்தையும் இந்த பிரதிவாதிகளுக்கு செலுத்தணும். அதனால் அந்த 40,000த்தையும் வாதி கோர்ட்டில் டெபாசிட் பண்ணணும். அப்படி கோர்ட்டை 40,000 இந்த வாதி டெபாசிட் பண்ண பிறகு இந்த பிரதிவாதிகள் வந்து வழக்கு சொத்தின் அனுபவத்தை பொசஷனை வாதிக்கிட்ட ஒப்படைக்கன்னு சொல்லி பார்ட்லியாக அலோவ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி ஹைகோர்ட்டில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இரண்டாவது மேல்முறையீட்டை விசாரித்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, வாதி கிரையத்தொகையை பிரதிவாதிகளுக்கு செலுத்தலை, அதனால் வழக்கு சொத்துல வாதிக்கு எந்த காலத்திலும் சொத்துரிமை கிடையாது, சொத்தின் பொசஷனை கேட்கறதுக்கும் அது ரைட் கிடையாதுன்னு சொல்லி ஒரே அடி அடிச்சிடுறாங்க. என்ன சொல்லிடுறாங்க? Sale consideration கொடுக்கல, ஸோ அந்த சேலை வந்து சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது, பொசஷன் கேட்கறதுக்கு வாதிக்கு ரைட் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை எதிர்த்து வாதி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் போகிறார்.
இப்போ இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் முக்கியமாக ஒரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னா, வாதிக்கு பிரதிவாதிகள் 26/6/1983 தேதியில் எழுதி கொடுத்த கிரைய ஆவணம் 26/10/1983 பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் சொத்துக்களின் உரிமை வாதிக்கு வழங்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது 26/6/1983 டாக்குமெண்ட்டை எழுதி கையெழுத்து போட்டிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்டை எப்போ பதிவு பண்ணுறாங்கன்னா 26/10/1983 பதிவு பண்ணுறாங்க. இப்படி ஆவணம் பதிவு செய்யப்பட்டதிருப்பதனால இந்த வாதிக்கு சொத்துரிமை கிடைக்கக்கூடியதா இல்லையா, சொத்தின் உரிமை பிரதிவாதிகளால் வாதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதா இந்த கேள்வி. இந்த வழக்கில் பிரதிவாதிகள் முக்கியமாக என்ன கட்சி பண்ணுறாங்க? வாதி எங்களுக்கு கிரையத்தொகை எதையும் செலுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கிரயம்னா என்ன? கிரயம் என்பது ஒரு விலைக்காக சொத்துரிமையை மாற்றுவது. கிரயத்தொகை செலுத்தப்பட்ட பிறகு சொத்துரிமை வாங்குபவருக்கு மாற்றப்படுகிறது. கிரயத்தொகை என்பது அந்த கிரயத்தின் ஒரு முக்கிய சாராம்சம். சொத்துரிமை பரிமாற்றத்திற்கு முந்தைய ஒப்பந்தத்தில் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது கிரயம் பேசி விலை பேசி தான் டாக்குமெண்ட் எழுதுகிறாங்க அல்லது டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணுறாங்க. டிபிஏ ஆக்ட் பிரிவு 54 பிரகாரம் ரூபாய் 100க்கு மேல் மதிப்புடைய அசையா சொத்தின் உரிமை மாற்றமானது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் மூலமாகத்தான் செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் sale consideration, கிரைய தொகை என்பது கட்டாயமாக இருக்கணும். சொத்திற்கான கிரையத்தொகை அல்லது அதன் ஒரு பகுதி செலுத்தப்படாவிட்டாலும் அந்த கிரையாவணமானது பதிவு செய்யப்பட்டு விட்டால் அந்த சொத்தின் உரிமையானது வாங்குபவருக்கு சென்றுவிடும். அப்படியான சூழ்நிலையில் கிரையத்தொகை எனக்கு வரல அப்படின்னு உரிமையாளர் சொன்னார்னா அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன? டிபி ஆக்ட் 55 உட்பிரிவு 4, அதில் உட்பிரிவு பியின் படி மணி ரெக்கவரிக்கு சூட்டு போடுவது தான் அவருக்கு ஒரே வழி. பொதுவாக ஆவணம் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து சொத்துரிமை வாங்குபவருக்கு ஆட்டோமேட்டிக்காக போய்விடும். ஆனால் பொசஷன் ஒப்படைக்கப்பட்டதா அப்படிங்கிறத அந்த கட்சிகளினுடைய நடத்தையிலிருந்து அதை நாம் அனுமானிக்கணும்.
சொத்துரிமை மாறுவது என்பது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் மூலமாக நடைபெற வேண்டும், அல்லது பத்திரத்தில் எழுதி இருவரும் கையொப்பமிட வேண்டும், அல்லது கிரையத்தொகை முழுவதுமாக செலுத்தப்பட வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் உண்மையிலேயே ஒரு கிரயத்தை பொறுத்து நடந்ததா அப்படிங்கிறத அந்த வழக்கின் தன்மை, சூழ்நிலை மற்றும் தரப்பினர்களின் நடத்தையிலிருந்து அதை நாம் கண்டறியணும். இந்த வழக்கில் 26/6/1983 தேதியில் கிரையப்பத்திரம் எழுதப்பட்டு இருதரப்பினராலும் கையொப்பமிடப்பட்டுள்ளது. பின்னர் அந்த பத்திரமானது பதிவுக்காக 21/10/1983 தேதியில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தாக்கல் செய்யப்பட்டு பிற்பாடு விசாரணைக்கு பிறகு 26/10/1983 சட்டப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒன்றாவது பிரதிவாதி சார்பதிவாளர் முன்பு ஆஜராகி எனக்கு கிரையத்தொகை எதையும் வாதி செலுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நான் கையெழுத்து போட மாட்டேன், கைரேகையும் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆவணப்பதிவுக்கு அவர் மறுத்திருக்கிறார். ஆனால் வாதியோட பிளைண்டில் என்ன சொல்கிறாரு? நான் 40,000 சார்பதிவாளர் முன்பாக செலுத்தணும், என்னைக்கு ஆவணப்பதிவு அன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போனா அதற்கு முன்பாகவே லாரி வாங்குவதற்காக 25,000 அந்த பிரதிவாதி வாங்கிட்டான்னு வாதி சொல்கிறதுனால வாதி தான் அதை நிரூபிக்கணும். ஆனால் கீழமை நீதிமன்றம், first appellate court, high court மூணுமே இந்த வாதி பிரதிவாதிக்கு 25,000 செலுத்தியதை நிரூபிக்கவில்லை அப்படின்னு ஒன்று போல சொல்லியிருக்காங்க. அதனால் Sale கன்சிடரேஷனுங்கிறது இங்கே கைமாறலை. ரெண்டு பேருமே என்ன நினச்சி பத்திரம் போட்டிருக்காங்க? 43,000 ரூபா கிரையத்தொகை, டாக்குமெண்ட் பதிவுன்ற பண்ணுற அன்னைக்கு சார்பதிவாளர் முன்பாக 40,000 கொடுத்துடணும் அப்படின்னு பேசி, அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்படி பேசியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து சார்பதிவாளர் முன்பாக 40,000 கொடுத்து ஆவணத்தை பதிவு செஞ்சால் தான் சொத்துரிமை மாறும், பொசஷனும் ஹேண்ட் ஓவர் பண்ணப்படும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வாதி 25,000 கொடுத்ததாக பொய் சொன்னதாக அந்த பிரதிவாதிகள் கூறுகிறார்கள். அப்போ அந்த பிரதிவாதிகளோட என்ன, இவங்க சொத்துரிமையும் ஒப்படைக்கலை, பொசஷனையும் ஒப்படைக்கலை. ஏன்னா டாக்குமெண்ட் பதிவு செய்கிற அன்னைக்கு 40,000 கொடுக்கணும் அப்படி தான் பேச்சு. ஆனால் சார்பதிவாளர் முன்புக்கு 40,000 கொடுக்கல. அதனால் இங்கே Sale வந்து கைமாறலை. அதே நேரத்தில் 25,000 ரூபா லாரி வாங்குவதற்காக வாதி பிரதிவாதிகளுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறதையும் நிரூபிக்கலை. அதே போல் வாதி ஒருபோதும் 40,000 இந்த பிரதிவாதிகளுக்கு செலுத்த தயாராகவும் இல்லை. அதனால் Sale consideration வந்து செலுத்தாமல் இப்போ பிரதிவாதிகள் வந்து வாதிக்கு எழுதி கொடுத்த கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் வாதி வந்து சொத்துரிமை கோர முடியாது, ரெக்கவரி ஆஃப் பொசிஷனும் கோர முடியாது, மென்ஸ் ப்ராஃபிட்டும் கோர முடியாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் வழங்கியிருக்க தீர்ப்பை ஊர்ஜிதப்படுத்தி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போது அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நமக்கு என்ன தெரியுது? வழக்கு சொத்துக்கான கிரையத்தொகை 43,000 ரூபா, 3,000 ரூபாயை கழிச்சிடணும். பாக்கி 40,000 ரூபாயை சார்பதிவாளர் முன்பாக கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும்? ஆவணப்பதிவு செய்யும் போது கொடுக்கணும் அப்படிங்கிறது பேச்சுங்கிறத வாதியே ஒரு பிளைண்டில் கொண்டு வந்துடுறார். ஆனால் அந்த பிளைண்டில் சொல்லியிருக்கிறதுக்கு விரோதமாக அடுத்து ஒரு ஸ்டாண்டு, அதாவது எங்கள் வாய்மொழியாக பேசிக்கிட்டதை என்னதாக கருதணும்? ஒரு வாய்மொழி ஒப்பந்தமாக கருதணும். இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் பிரிவு 10 பிரகாரம் வாய்மொழி ஒப்பந்தம் செல்லும். அப்போ அந்த வாய்மொழி ஒப்பந்தத்துக்கு விரோதமாக நான் 25,000 ரூபா பணத்தை லாரி வாங்குவதற்காக பிரதிவாதிகளுக்கு கொடுத்தேன் அப்படின்னா அதை வாதி நிரூபிக்கணும். ஆனால் வாதி 25,000 கொடுத்தார் அப்படிங்கிறத நிரூபிக்கலை. கீழமை நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்க? வாதி பிரதிவாதிக்கு 25,000 ரூபா கொடுத்ததை நிரூபிக்கலை, இருந்தாலும் டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்டிருப்பதனால அது பதிவு செய்யப்பட்ட தேதியிலேயே சொத்துரிமை ஆட்டோமேட்டிக்காக வாங்குவதற்கு போய் சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை உச்ச நீதிமன்றமும் ஹைகோர்ட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஆட்டோமேட்டிக்காக ஒரு டாக்குமெண்ட் சார்பதிவாளர் இடத்துல பதிவு செய்யப்பட்டு விட்டாலே சொத்துரிமையானது வாங்குவதற்கு போய் சேர்ந்துவிடும். ஏன்னா சார்பதிவாளர் முன்பாக நாம் அப்பியர் ஆகிறோம், கிரையத்தொகையை நாம் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சட்டம் அனுமானிக்குது. அப்போ நீங்கள் கடனுக்காக ஒரு டாக்குமெண்ட் எழுதி கொடுத்துட்றீங்க, சார்பதிவாளத்தில் போய் அது பதிவு செஞ்சிடுறீங்க. அப்படி பதிவு செஞ்சவொன்னே அந்த டாக்குமெண்ட்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுமானம் ஏற்பட்டு விடுகிறது? அது உண்மையான டாக்குமெண்ட், உண்மையான ஆவணம் அப்படின்னு ஒரு அனுமானம் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 114 சப்கிளாஸ் C மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 60 சப்கிளாஸ் 2 பிரகாரம் ஏற்பட்டு விடுகிறது. அப்போ அந்த ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் நான் கடனுக்காக தான் எழுதி கொடுத்தேன்னா நீங்கள் அதை எப்படி நிரூபிக்கணும்? அதற்கு வலுவான ஆதாரங்கள் இருக்க வேண்டும். இப்போ பொதுவாக நாம் ஒருத்தர் கடன் வாங்குகிறோம், அவன் நம்மகிட்ட என்ன கேட்குறான்? நீ சொத்தை பொறுத்து எனக்கு கிரையப்பத்திரம் எழுதி கொடு, நீ கடனை அடைச்ச பிறகு நான் உனக்கு கிரையத்தை மறுகிரையம் எழுதி தந்துடுறேன்னு சொல்கிறான். அப்படி சொல்கிறது பேச்சுவார்த்தைங்கிறது என்னது? ஒரு வாய்மொழி ஒப்பந்தம். இது சம்மந்தமாக அப்படியே ஒரு தீர்ப்பு இருக்குது. ராம்லால்னு நினைக்க அந்த வழக்கு மறந்து போச்சு. அந்த வழக்கில் இதே தான் மறுகிரயம் கொடுக்க வேண்டும்ங்கிறது வாய்மொழி ஒப்பந்தம். அப்படி வாய்மொழி ஒப்பந்தம் ஏற்பட்டு அதன் அடிப்படையில் ஒரு கிரயம் கொடுக்கப்பட்டிருந்தால் அது பெயரளவான கிரயமாக தான் கருதணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அதையும் நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ வாய்மொழி ஒப்பந்தத்தை சட்டம் ஏற்றுக்கொள்கிறது. இப்படி வாய்மொழி ஒப்பந்தம் இருந்ததுங்கிறத நீங்கள் முதல்ல நிரூபிக்கணும். சரி, இப்போ நம்ம வட்டிக்கு பணம் வாங்கிட்டோம். இப்போ பணத்துக்காக நாம் சொத்தை எழுதி கொடுத்துட்டோம், அசல் டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம கடனுக்காக தான் அந்த பத்திரத்தை எழுதி கொடுத்தோன்னு சொல்லி நம்ம கட்சி பண்ணால் அந்த கட்சியை நாம் நீதிமன்றத்தில் எப்படி நிரூபிக்கணும்? இப்போ பொதுவாக நாம் ஒருத்தட்ட பணம் கடன் வாங்கியிருந்தால் மாதம் மாதம் வட்டி செலுத்துவோம். அப்போ அந்த வட்டி செலுத்தியதற்கான ஆதாரம் நம்மகிட்ட இருக்கணும்.
அதுபோக சொத்தின் பொசஷன் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம கடனுக்காக தான் சொத்தை கிரையம் எழுதி கொடுத்திருந்தால் சொத்தின் பொசஷனை நாம் ஒப்படைக்க மாட்டோம். அடுத்ததாக என்ன செய்வோம், நாம் அசலை கொடுத்துட்டோம், இருந்தாலும் பத்திரத்தை திருப்பி தர மாட்டோம்னா நம்ம என்ன செய்வோம், முறையாக போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்போம். இப்படி பல ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த ஆதாரங்களெல்லாம் நம்ம நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு அந்த டாக்குமெண்ட்டை நான் கடனுக்காக தான் எழுதி கொடுத்தேன், உண்மையிலேயே சொத்தை விற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் எழுதி கொடுக்கல, அது ஒரு நாமினல் டாக்குமெண்ட்டு, அது ஒரு பெயரளவிலான பத்திரம், இப்போ வரைக்கும் பொசஷன் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் கட்சி பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. இந்த வழக்கில் வாதி வந்து என்ன சொல்கிறாரு, 40,000 சார்பதிவாளர் முன்பாக ஆவணப்பதிவும் போது கொடுக்கணுங்கிறத நாங்கள் பேசிக்கிட்டோம், ஆனால் அதுக்கு முன்பாகவே பிரதிவாதி 25,000 ரூபா கேட்டதுனால நான் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ இவரே அட்மிட் பண்ணிக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாரு, சார்பதிவாளர் முன்பாக 40,000 கொடுக்கணும், ஆனால் அவன் முன்னமே 25,000 ரூபா கொடுத்துட்டேங்கிறார். அப்போ இங்கே பர்டன் ஆஃப் ப்ரூஃப் முழுக்க யார் பக்கம் போய் சேர்ந்துருதுன்னா வாதி பக்கம் போய் சேர்ந்துருது. ஆனால் வாதி 25,000 கொடுத்ததை நிரூபிக்கலை. கோர்ட் என்ன செய்கிறாங்க, அந்த வாதி பிரதிவாதிகளின் நடத்தையிலிருந்து என்ன பேசியிருப்பாங்க, என்ன நடந்திருக்கும்னு யூகிக்கிறாங்க. உண்மையிலேயே Sale consideration கைமாறி இருந்தால் இந்த பிரதிவாதிகள் பொசஷனை வாதிக்கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க, அங்கே பொசஷனாக ஒப்படைக்கலை. அதே நேரத்தில் ஆவணப்பதிவு அன்னைக்கு நீ ரூபா தந்தாதான் நான் டாக்குமெண்ட் பதிவு செய்வோம் அப்படிங்கிறது ஒரு ஏற்புடைய காரணமாக இருக்குது. ஆனால் 40,000 சார்பதிவாளர் முன்பாக கொடுக்கல. இப்படி பல விஷயங்களை இந்த வழக்கில் சொல்லி Sale consideration இங்கே கைமாறலை, அதனால் சொத்துரிமை வந்து வாதிக்கு போய் சேரலை, அதனால் ரெக்கர் ஆஃப் பொசிஷன் வாதிக்கு கிடையாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்காங்க, நீங்கள் Sale consideration கை மாறலை அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் உங்களுக்கு வந்து அதில் வெற்றி எந்த அளவுக்கு அல்லது எந்த சதவீதம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத சரியான சொல்ல முடியலை. இடையில கூட சுப்ரீம் கோர்ட்டு இன்னொரு வழக்கில் Sale consideration வந்து கம்பல்சரி, Sale consideration கைமாறவில்லை என்றால் அந்த சேலிருந்து வாய்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வழக்கின் சாராம்சமே வேறு. அதில் ஒரு அப்பாவி கிராம வயதான தம்பதிகளை ஏமாற்றி சொத்தை டெவலப் பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு பவரை வாங்கிட்டு அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் பேருக்கு எழுதி வச்சுருவான்.
அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு எழுதி வைக்கிறவன் எப்படி Sale consideration கொடுத்துருப்பாங்கிற கிரவுண்டில் அந்த வழக்கில் வந்து Sale consideration கம்பல்சரின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது நாம் ஒவ்வொரு வழக்கின் தன்மையும் சூழ்நிலையும் மாறும். மொத்தத்தில் அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, Sale consideration கைமாறவில்லை அப்படிங்கிறதை பிரதிவாதிகள் நிரூபிக்கும் பட்சத்தில் வாதிக்கு சொத்துரிமை கிடையாது, பொசஷனும் அவருக்கு கிடையாது அப்படிங்கிறதை நாம் நிரூபிப்பதற்காக, நமது கட்சியை நாம் ப்ரூவ் பண்ணுவதற்காக இந்த வழக்கு தீர்ப்பை பயன்படுத்திக்கிடலாம். இந்த வழக்கு தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நான் என்னுடைய வழக்குக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். என் வழக்கு கிட்டத்தட்ட சாதகமான ஒரு தீர்ப்பு தான். ஆனால் வழக்கினுடைய அந்த சாராம்சம் வந்து டோட்டலாகவே வேறுபடுது. உங்கள் வழக்கின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்காங்க. நன்றி.